கோபத்தில் சட்டையை கிழித்து கொண்டு சிவாஜி சொன்ன வார்த்தை, அதையே பாட்டாக்கிய கண்ணதாசன், சம ஹிட் பாடல் பின்னணி. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தான் எதிர்பார்த்த மாதிரி ஒரு பாடலை கண்ணதாசன் கொடுக்காத போது தனது சட்டையை கிழித்து கொண்டு சத்தம் போட்டுள்ளார் சிவாஜி. நடிகர் திலகம் சிவாஜிக்காக பல ஹிட் பாடல்களை கொடுத்திருந்தாலும் தான் எதிர்பார்த்த மாதிரி ஒரு பாடலை கண்ணதாசன் கொடுக்காத போது தனது சட்டையை கிழித்து கொண்டு சத்தம் போட்டுள்ளார் சிவாஜி கணேசன். அது என்ன பாடல், எந்த படம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் நடிப்பு பல்கலைக்கழகம் என்று அழைக்கப்பட்டவர் சிவாஜி கணேசன். 1952ஆம் ஆண்டு பராசக்தி படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமான இவர் அடுத்தடுத்து பல வெற்றி படங்களை கொடுத்து முன்னணி நடிகராக உயர்ந்து ஒரு கட்டத்தில் படங்களை தயாரிக்கவும் தொடங்கினார். அந்த வகையில் தனது சிவாஜி பிலிம்ஸ் மூலம் அவர் தயாரித்து நடித்த படம் புதிய பறவை. சே சன்கா என்ற வங்காள மொழி திரைப்படத்தை தழுவி எடுக்கப்பட்ட இந்த படத்தை தாதா மிராசி என்ற இயக்குனர் இயக்கியிருந்தார். சவுகார் ஜானகி, சரோஜா தேவி நாயகிகளாக நடித்த இந்த படத்தில் MR Radha முக்கிய கேரக்டரில் நடித்திருந்தார். MS Viswanathan இசையமைக்க கவியரசர் கண்ணதாசன் அனைத்து பாடல்களையும் எழுதியிருந்தார். ரொமான்ஸ் த்ரில்லர் பாணியில் வெளியான இந்த படம் பெரிய வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த படத்தில் பாடல்கள் பெரிய ஹிட் அடிக்க சிவாஜி தான் முக்கிய காரணம் என்று சொல்லலாம். படத்தின் இயக்குனர் தாதா மிராஷிக்கு தமிழ் தெரியாது என்பதால் காட்சிகளை விளக்கி சொல்லும் பொறுப்பு சிவாஜிக்கு இருந்தது. அவருக்கும் இசையமைப்பாளர் கவிஞர் ஆகிய இருவருக்கும் பாடல் தேவைக்கான காட்சியை விளக்கி கூறியிருந்தார். அந்த வகையில் கடந்த கதையின் முக்கிய கருவை அடிப்படையாக வைத்த ஒரு காட்சிகளை விளக்கி பாடலை கேட்கிறார் சிவாஜி. சிவாஜி விளக்கிய காட்சிக்காக கண்ணதாசன் பாடல்கள் எழுதி கொடுக்க அவருக்கு அந்த பாடல்கள் திருப்தியா இல்லை. ஒரு கட்டத்தில் என்ன செய்வது என்று தெரியாத சிவாஜி கணேசன் இந்த பாடலில் நான் எப்படி நடிக்கப் போகிறேன் என்பது பற்றி நடித்து காட்டியுள்ளார். ஆனாலும் கண்ணதாசன் எழுதிய பாடல்கள் எதுவும் சிவாஜிக்கு திருப்தியை கொடுக்கவில்லை. அடுத்து என்ன செய்வது என்று தெரியாத சிவாஜி குறுக்கும் நெடுக்கும் நடந்து சுவற்றில் முட்டிக்கொண்டு டென்ஷனில் சட்டையை கிழித்து கொண்டு ஒரு வார்த்தையை கூறியுள்ளார். அந்த வார்த்தையை பிடித்து கொண்ட கண்ணதாசன் அதையே பாடலாக மாற்றியுள்ளார். அந்த பாடல்தான் எங்கே நிம்மதி என்ற பாடல். இந்த பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த பாடல் அதிக இசைக்கருவிகளை கொண்டு பதிவு செய்யப்பட்டது. துரை சரவணன் என்ற யூடியூப் சேனலில் இந்த பாடல் குறித்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் காதல், சோகம், தத்துவம், விரக்தி, கண்ணீர், அழுகை அப்படின்னு எந்த சூழ்நிலைக்கேற்ற பாடல் வரிகளை கேட்டாலும் கொஞ்ச நேரத்திலேயே பாடல் வரிகளை எழுதக்கூடிய திறன் கொண்டவர். ஆனால் சில சமயங்களில் அவருக்கு பாடல் வரிகள் கரெக்டாக பொறி தட்டாததுனால சில நாட்கள் கடந்து போயிடும். அதே போல தான் இந்த பாடல் உருவாகிறதுக்கு பின்னணியில் இந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான கதையும் இருந்திருக்கு. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய எந்த பாடல் வரிகள் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.